வணக்கம். மூணாறில் உள்ள கூடாரவளை எஸ்டேட்டில் பிடிபட்ட தீவிரவாதி. மூன்று போலீசாரை குண்டுவெடிப்பில் கொலை செய்த மாவோயிஸ்ட் இயக்கத்தைச் சேர்ந்த தீவிரவாதியை என்ஐஏ அதிகாரிகள் கைது செய்தனர். மூன்று போலீசாரை இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு ஜார்க்கண்டில் குண்டுவெடிப்பில் கொலை செய்த மாவோயிஸ்ட் இயக்கத்தைச் சேர்ந்த நபர் கைது செய்யப்பட்டார். ஜார்க்கண்ட் மாநிலத்தைச் சேர்ந்த ஷகண்டூட்டி என்பவர்தான் கைது செய்யப்பட்டது. என்ஐஏ குழுவினர் மூணாறிலிருந்து அவரை கைது செய்துள்ளனர். ஜார்க்கண்டிலிருந்து தப்பிவிட்டு ஷகண்டூட்டி தனது மனைவியுடன் சேர்ந்து மூணாறில் உள்ள கூடாரவளை எஸ்டேட்டில் தொழிலாளராக வேலை செய்து வந்தார். அவர் என்ஐஏவின் கண்காணிப்பில் இருந்தார். ரகசிய தகவல்களின் அடிப்படையில் நேற்று இரவு மூணார் போலீசாரின் உதவியுடன் அவர் கைது செய்யப்பட்டார். மருத்துவ பரிசோதனையின் பின்னர் மூணார் காவல் நிலையத்தில் பாதுகாப்புடன் தங்க வைக்கப்பட்டனர். மூணார் கேஎல் சிக்ஸ்டி எயிட் நியூஸிற்காக உங்கள் ஸ்னேகா.